தாய்மார்களே பெரியோர்களே என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகளே எல்லாம் ஆளாக்கிய அண்ணன் அறிஞர் அண்ணா அவர்களது மறைவுக்குப் பிறகு அவரது வழி நின்று எனது தலைமையில் நடைபெற்ற திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சியின் ஏழையின் சிரிப்பில் இறைவனை காண்போம் என்ற முழக்கத்துடன் தமிழ்நாட்டிற்கும் தமிழ்நாட்டு மக்களுக்கும் ஆற்றிய தொண்டுகளும் சாதனைகளும் ஏராளம் ஏராளம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு இயற்றப்பட்ட ஆதி திராவிடர்களுக்கான இலவச வீடுகள் கட்டித்தரும் திட்டம் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் நிறைவேற்றப்பட்ட புத்தான திட்டமாகும் ஏறத்தாழ பதினைந்து ஆண்டுகளாக தமிழ் மக்களும் தமிழ்நாட்டு அரசும் ஒன்றிய அரசிடம் இடைவிடாக கேட்டுக்கொண்டிருந்த சேலம் இரும்பு உருக்காலை திட்டம் நனவாகி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டு செப்டம்பர் ஆறாம் நாள் எனது தலைமையில் அன்றைய பிரதமர் இந்திரா காந்தி அம்மையார் அவர்கள் சேலம் இரும்பு உருக்காலைக்கு அடிக்கல் நாட்டினார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று எழுபத்தி ரெண்டாம் ஆண்டுகளில் தமிழ்நாட்டின் அனைத்து கிராமங்களையும் பிரதான சாலையுடன் இணைக்கும் இணைப்பு சாலைகள் அமைப்பு திட்டமும் அனைத்து கிராமங்களிலும் மின் விளக்குகள் நிறுவும் திட்டமும் இயற்றப்பட்டு எல்லா கிராமங்களுக்கும் மின் வசதி செய்து தரப்பட்டு மின் விளக்குகள் நிறுவப்பட்டன மேலும் சுமார் பல்லாயிரம் காலனி வீடுகளுக்கு மின்சார வசதி செய்து தரப்பட்டது தமிழ்நாடு முழுவதும் மனிதனை மனிதனை இடுக்கும் மனிதா விமானமற்ற கயிற்சாவடிகள் ஒழிக்கப்பட்டு மூன்றாம் ஆண்டு பயனாளிகளுக்கு இலவச சைக்கிள் ரிக்ஷாக்கள் வழங்கும் திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்டது விவசாயத்திற்காக பயன்படுத்தப்படும் மின்சார பொங்கு திட்டிகளுக்கு இலவச மின்சார வழங்கும் திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு நடைமுறைப்படுத்தப்பட்டு அதன் மூலம் பதினாறு லட்சம் சிறிய பெரிய விவசாயிகள் பயனடைவாரும் அறிவிக்கப்பட்டது மூன்று அதிகாரங்களை குறிக்கும் அடி திருவள்ளுவர் துறையை இந்திய பூவாக பட இமயத்திற்கு ஈடாக திகழ் திங்குவரையும் நிறைவிட முடியும் என்னால் என்பது யார் பெற்ற வரம் அல்லவா இதயமுள்ள தமிழன் எல்லாம் உணர்ச்சியால் புத்தி எழுந்து குறித்திட்ட எழுச்சி ஆம் உக்கடலும் தம் அலைதிரால் முத்தமிட்டு மயக்கும் குமரி கடற்கரையில் முப்பால் யார்த்த ஞானத்தமிழின் திருவள்ளுவருக்கு சிறை வடித்து அதை திறந்து வைக்கும் வாய்ப்பு அமைந்ததே அந்த வாய்ப்பு என் வாழ்நாளே என் நினைப்புக்கும் உழைப்புக்கும் கிடைத்த வரமற்றலாம் தமிழ்நாட்டின் மற்றும் தமிழ்நாட்டு மக்களின் வளர்ச்சிக்காக அணைக்கட்டுகள் பாலங்கள் பள்ளிகள் கல்லூரிகள் அண்ணா நூற்றாண்டு நூலகம் என ஏராளமாக உள்கட்டமைப்பு வசதிகள் மேம்படுத்தப்பட்டன மேலும் சமூக மேம்பாட்டிற்காக உற்பங்கி சட்டங்கள் மக்களை முன்னேற்ற திட்டங்கள் என தமிழ்நாட்டை வளம் குளிக்க செய்யும் வண்ணம் பல சாதனைகளை எனது தலைமையிலான கழக அரசு சாதித்துள்ளது திருப்பில் இறைவனை காண்போம் என்ற முழக்கத்துடன் தொடங்கிய கழக ஆக்கி தமிழ்நாடு பெரும் ஆயிரமாக தொடர்ந்து தனி நிமித்தம் என்று எண்ணி நான் தெரிவிக்கொள்கிறேன் எது மகிழ்ச்சி அடைகிறேன்